Hi viewers, welcome to super power Bhakti channel. நான் இந்திரா. இன்னைக்கு நம்ம கார்த்திகை புராணத்துடைய 12வது அத்தியாயத்தை பாராயணம் பண்ண போறோம். இந்த அத்தியாயத்துல கார்த்திகை மாசத்துல பண்ற தானம் தர்மம், எந்தெந்த தானத்துக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு வைசியருடைய சரித்தம் மூலமா வசிஷ்டர் ஜனக மகாராஜருக்கு விவரிக்கிறாரு. சோமவாரம், ஏகாதசி, துவாதசி, பௌர்ணமி இந்த நாலுமே ஒன்று விட ஒன்று பல மடங்கு விசேஷமானவை. அதுலேயும் துவாதசியில அன்னதானம் செஞ்சா கங்கா தீரத்துல கிரகண காலத்துல கோடி பிராமணருக்கு அன்னமிட்ட பலன் கிடைக்குமாம். அதே மாதிரி வியதிபாதம் அப்படிங்கிற ஒரு யோகம் இருக்கு. அந்த புண்ணிய காலமோ இல்லை அமாவாசை இந்த புண்ணிய காலமோ, இந்த ரெண்டு புண்ணிய காலத்தை விட மிகச்சிறந்த புண்ணிய காலம் எதுனா துவாதசி தான். கார்த்திகை மாசத்துல வர சுக்லபக்ஷ துவாதசிக்கு பிரபோதினி அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கு. இந்த பிரபோதினி அன்னைக்கு தயிர் அன்னம், கோமாதா, வஸ்திரம், தீபம், யக்னோபவீதம் அதாவது பூநூல், துளசி, ஸ்வர்ண துளசி, ஸ்வர்ண துளசின்னா தங்கத்தாலான துளசி, அப்புறம் சால கிராமம், இவைகளை தானம் செஞ்சா மிகச்சிறந்த புண்ணியம் கிடைக்குமாம். ஸ்வர்க்கம் வைகுண்டம் ஆகிய லோகங்களையும் இந்த புண்ணியம் நமக்கு சேர்க்கும் அப்படின்னு சொல்றாரு வசிஷ்டர். இந்த தானங்களுடைய மகிமையை புரிய வைக்கிறதுக்கு வசிஷ்டர் ஒரு கதையும் சொல்றாரு. அந்த கதை என்னன்னா, கோதாவரி தீரத்துல ஒரு வைசியன் இருந்தான். வைசியன்னா பெருமாளை ஆராதிக்கிற ஒரு சாரார். அவனுக்கு பொருள் சேர்க்கறது ரொம்ப ஆசை. அதனால வட்டிக்கு பணம் கொடுத்து மேலும் மேலும் கடன்காரனை ரொம்ப இம்சப்படுத்தி பணம் சேர்ப்பான். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு ஏழை பிராமணனுக்கும் இவன் பணத்தை கொடுக்குறான். அது வட்டியோட மூலதனத்தையும் தான்னு சொல்லி அந்த ஏழை பிராமணனை அடிக்கடி போய் நிர்பந்தம் செய்யறான். எப்பாடு பட்டாத உனக்கு நான் பட்ட கடனை தீர்த்து விடுறேன், தந்துடுறேன் அப்படின்னு அந்த பிராமணன் என்ன செய்யறான்னா சொல்லிட்டு, பொருள் தேடணும் இல்லையா, நம்ம பணம் சேர்க்கறதுக்கு பக்கத்து ஊர் வேற ஊருக்கு போயிட்டு பொருள் தேட வழி தேடினான். ஆனா இந்த வைசியன் என்ன பண்ணனா, அந்த ஊருக்கும் போயிட்டு இந்த பிராமணனை பலவாறாக அடிச்சு மிரட்டி, நீ வட்டியும் முதலும் உடனே எனக்கு தாங்குற மாதிரி கேட்குறான். உனக்காக தானப்பா நான் இந்த ஊருக்கு வந்தேன், உன்கிட்ட பட்ட கடனை அடைக்கிறதுக்காக தானே இங்க பொருள் தேடணும், எப்படியாவது எந்த வேலையாவது செஞ்சு உனக்கு அந்த கடனை திருப்பி அடைக்கணுன்ட்டு தானே நான் இந்த ஊருக்கு வந்தேன். எவ்வளோ கேவலமான வேலையா இருந்தாலும் நான் எப்படியாவது அரும்பாடுபட்டு அந்த வேலையை செஞ்சு உன்னுடைய கடனை அடைக்கிறேன். கடன் கொடுக்காம ஒருவேளை நான் இறந்து போயிட்டேன்னா அடுத்த பிறவியில உனக்கே ஒரு புத்திரனா, அதாவது ஒரு குழந்தையா உனக்கு பிறந்து, நான் இப்ப பட்ட கடனுக்கு அப்ப உழைச்சு உனக்கு நான் கடனை அடைச்சிடுறேன், அப்புறமா தான் நான் இறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பானா.
இப்படி சொல்றத கேட்ட உடனே அந்த வைசியனுக்கு கோவம் வந்து அந்த பிராமணனை வந்து கத்தியால வெட்டி கொன்னுடுறான். பிராமணன் இறந்து போயிட்டான். ஒரு பிராமணனை வெட்டி கொன்னதுடைய பாவத்தினால இவனும் இறந்ததுக்கு அப்புறம் பல நரகங்களை அனுபவிக்கிறான். இந்த வைசியனுக்கு ஒரு குமாரன், அதாவது ஒரு புத்திரன் இருந்தான். அவனுக்கு வந்து நிறைய தயாள குணம் இருந்தது. நிறைய தர்மங்கள்லாம் பண்ணுவான். இஷ்டம் பூர்த்தம் முதலியவைகளை செய்வான். ஏழைகளுக்கு நிறைய தானம்லாம் செஞ்சுட்டு இருந்தான். ஒரு சமயம் இவனுடைய தயாள குணத்தை பார்த்துட்டு, சரி இவனுக்கு வந்து இவங்க அப்பாவுடைய கர்மா இவனை வந்து வாட்ட போகுது, இவனை வந்து எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நாரதர் என்ன பண்றாருன்னா இவன்கிட்ட வந்து பல தர்மங்களை பற்றி கூறி, கார்த்திகை மாசத்துல சால கிராம தானத்தை பண்ண, இது வந்து ரொம்ப சிறந்தது, அது எப்படியாவது செய்யப்பாரு அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துறாரு. இவன் என்ன பண்றான்னா, பசு, பூமி, எள்ளு, ஸ்வர்ணம், இது ஸ்வர்ணம்னா தங்கம், இது எல்லாத்தையுமே தானம் செய்யறான் கார்த்திகை மாசத்துல. ஆனா சால கிராமத்தால வயிறு போய் நிரம்ப போதா, நான் எதுக்கு அதை செய்யணும், சொன்னா சொல்லிக்கிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை அலட்சியப்படுத்திட்டு விட்டுறான். இவனுக்கும் வயசாச்சு. வயசானதுக்கு அப்புறம் இவனும் இறக்குறான். சாதுக்களின் சொல்லை அவமதித்ததால், அதாவது அவனுக்கு ஏற்கனவே பித்ரு பண்ண தோஷம் இருக்கு இல்லையா, அந்த தோஷத்தோட சேர்ந்து சாது நாரதர் வந்து சாது இல்லையா, அவர் சொன்ன பேச்சை வந்து அலட்சியப்படுத்தி அவமதித்ததால இவனுக்கும் வந்து பல நரகங்களை அனுபவிக்கிறான். அனுபவிச்சு அனுபவிச்சு லாஸ்ட்ல என்ன பண்றான்னா, பூமியில பிறக்கிறான். புலியா, குரங்கா, காளையா, ஒரு விதவாஸ்திரியா, இந்த மாதிரிலாம் பிறந்து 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 இறக்குறான். முடிவுல ஒரு யாசகனுக்கு பெண்ணாக பிறந்தான். யாசகன்னா பிச்சை எடுப்பவன் அப்படிங்கிறது பொருள். பெண் வந்து வயதுக்கு வரா. வயது வந்த பெண்ணுக்கு ஒரு சிறந்த வரனை பார்க்கிறாரு. கல்யாணம் முடிக்க எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறாரு. கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளேயே அந்த வரனும், அந்த அதாவது அந்த கல்யாணம் செய்யறதுக்காக வந்த அந்த ஆண் பிள்ளையும் வரனும் மாப்பிள்ளை வரனும் அப்புறம் அந்த வரனை சார்ந்த பந்துக்களும் அந்த பெண்ணுடைய வீட்டிலேயே எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. யாசகருக்கு ஒரே பயம் வந்துட்டு, என்னடா இது இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவருடைய திவ்ய திருஷ்டியில ஏன் இப்படி நடந்தது, இதுக்கு காரணம் என்னன்னு உணர்றாரு. அப்பதான் அவருக்கு புரியுது. உடனே என்ன பண்றாருன்னா, ஒரு உத்தம வேதியனை அழைத்து, அதாவது ஒரு நல்ல பிராமணனை வீட்டுக்கு அழைச்சு ஒரு சால கிராமத்தை எடுத்து அர்ச்சித்து அவருக்கு தானமா கொடுக்கறாரு. தானம் கொடுத்து முடிச்ச உடனே இந்த இறந்து போனாங்க இல்லையா, இவங்க எல்லாருமே தூங்கி எழுந்தவங்க போல எல்லாருமே எந்திரிச்சு நிக்கிறாங்க. எல்லாருமே ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அன்று முதல் அந்த பெண்ணும் அந்த பெண்ணை மனம் முடிச்ச அந்த வரனும், அதாவது அவளுடைய பத்தியும் விடாமல் அடுத்தடுத்து கார்த்திகை மாசத்துல சாலக்கிராம தானம் செஞ்சு வந்துகிட்டே இருந்தாங்க. இந்த சாலக்கிராம தானம் செய்த புண்ணியத்தால இந்த பெண்ணாக இருந்த வைசிய புத்திரன், ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த பெண் வந்து இந்த ஜென்மத்துல அந்த யாசகனுக்கு பிறந்த பெண்ணு. ஆனா இதுக்கு முன்னாடி ஜென்மத்துல வைசியனுடைய புத்திரனாய் இருந்தா இல்லையா, ஸோ அவ பண்ண அந்த சாலக்கிராம தானத்தால அடுத்த ஜென்மம் வந்து ஒரு பிராமணனுக்கு புத்திரனா வந்து பிறக்கிறான்.
அந்த ஜென்மத்திலையும், அதாவது அந்த பிராமண புத்திரனா பிறந்த ஜென்மத்திலையும் அவனுக்கு வந்து ஞானம் உண்டாகி, பூர்வ ஜென்ம ஞானம் உண்டாகி, நாரதர் சொல்படி சாலகிராம தானத்தை செய்து கொண்டே வந்தான். அதனால கடன் தரல அப்படின்னு சொல்லி அந்த கோவத்துல அந்த பிராமணனை கொன்னார் இல்லையா? இந்த இவர் வந்து வைசிய புத்திரனா இருந்தப்ப அந்த வைசியர் வந்து கொன்னார் இல்லையா? அவர் வந்து நற்கதி அடையிறாராம். நரகத்திலிருந்து விடுபட்டு அந்த தந்தை நற்கதி அடையறாராம். இத்தகைய மகிமை வாய்ந்ததுதான் சாலக்கிராம சிலாதானம் அப்படின்னு வசிஷ்டர் ஜனக மகாராஜருக்கு கார்த்திகை மாசத்துல பண்ணக்கூடிய மிகச்சிறந்த தானம் சாலக்கிராம தானம் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாரு. நாமளும் கார்த்திகை மாசத்துல சுக்லபக்ஷ துவாதசி, அதாவது பிரபோத்தினி அன்னைக்கு தயிர் அன்னமோ இல்லை முடிஞ்சா கோமாதா, அது எல்லாராலையும் முடியுமான்னு தெரில. அப்புறம் வஸ்திரம் எல்லாராலையுமே முடியும், தீபம் தெரியும் எல்லாராலையுமே முடியும், துளசி, ஸ்வர்ண துளசி, துளசி அட்லீஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். யக்னோபவீதம்னா பூநூல், அது யாரால முடியுமோ அது பண்ணுவாங்க. அப்புறம் இந்த சால கிராமம் முடிஞ்சால் என்ன அதுக்குரிய நிஷ்ட நியமனம்லாம் என்னன்னு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா பண்ணுங்க. இந்த தானங்களில் எந்தெந்த தானம் நமக்கு முடியுதோ அதெல்லாம் நம்ம இந்த சுக்லபக்ஷ துவாதசி பிரபோதினி அன்னைக்கு செஞ்சு இறைவனுடைய அருளை பெற என்னுடைய பிரார்த்தனை. இதோட 12வது அத்தியாயம் முடிவடைந்தது. நாளைக்கு 13வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.